இலவச வீட்டுமனை பட்டா கோரி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா பகுதிகளில் அரசுக்கு சொந்தமான பஞ்சமி நிலம், பூமிதான நிலம், அரசு புறம்போக்கு நிலம் ஆகியவற்றில் பொதுமக்கள் குடியிருப்பதற்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸ் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் கம்பம் ஒன்றிய பொறுப்பாளர் ஹஜ் முகமது தலைமையிலும் ராஜாராமன், முத்து, ஆரோக்கியராஜ், அபுதாகிர் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பெத்தாச்சி ஆசாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் வழங்குவதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களிடமிருந்து இலவச வீட்டுமனை பட்டா மனுக்களை பெற்று அதனை உத்தமபாளையம் கோட்டாட்சியரிடம் மொத்தமாக வழங்கினார்கள்.
வழங்கிடு, வழங்கிடு. இலவச பட்டா காலதாமதம் தாழ்த்தாதே. வேலை செய், வேலை செய். போர்க்கால அடிப்படையில் ஏழை மக்கள் இலவச பட்டாமனை வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். ஐக்கிய வெல்லட்டும், சிறக்கட்டும். யூசிபி நடத்துகின்ற, யூசிபி.